தமிழ் டப்பிங்கில் பார்த்து ரசிக்க வேண்டிய த்ரில்லர் மலையாள திரைப்படங்கள் என்னென்ன, எந்த ஓடிடியில் பார்க்கலாம் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். 2022இல் வெளிவந்த கிரைம் த்ரில்லர் திரைப்படம் அந்தாட்சரி. பிரச்சனை என காவல் நிலையத்திற்கு வரும் பொதுமக்களிடம் அந்தாட்சரி என்னும் விளையாட்டை விளையாடி பிரச்சனையை தீர்த்து வருகிறார் போலீஸ் அதிகாரி ஒருவர். ஒரு கட்டத்தில் அது பெரும் பிரச்சனையை உருவாக்க என்ன நடக்கிறது என்பதை படத்தின் த்ரில் கதைக்களம். இப்படத்தை சோனி லைவ் ஓடிடியில் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. 2022இல் வெளிவந்த த்ரில்லர் டிராமா திரைப்படம் 1001 நுணுக்கள். கணவன் மனைவி பிரச்சனையை ட்ரூத் ஆர் டேர் விளையாட்டு மூலம் எப்படி தீர்க்கப்படுகிறது என்பதை படத்தின் கதைக்களம். விளையாடும் போது ஒவ்வொருவரின் உண்மைகள் வெளிப்படும் போதும் சுவாரஸ்யம் அதிகமாகிறது. இப்படத்தையும் சோனி லைவ் ஓடிடியில் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. 2021இல் வெளிவந்த fantasy mystery science fiction thriller திரைப்படம் சுருளி. போலீஸை ஏமாற்றி தப்பிச் சென்ற குற்றவாளியை கண்டுபிடிக்க இரண்டு போலீஸ் அதிகாரிகள் சுருளி என்ற கிராமத்திற்கு செல்கின்றனர். அங்கு அவர்கள் சந்திக்கும் அமானுஷங்களே இப்படத்தின் த்ரில் கதை. இப்படத்தையும் சோனி லைவ் ஓடிடியில் பார்த்து ரசிக்கலாம். 2021இல் வெளிவந்த காமெடி ரொமான்ஸ் கலந்த த்ரில்லர் திரைப்படம் தின்கழச்ச நிச்சயம். விருப்பம் இல்லாத இரு பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்க தந்தைகள் முடிவெடுக்கிறார்கள். இதனால் அந்த பெண்கள் என்ன செய்தனர் என்பதே படத்தின் கதைக்களம். இப்படத்தை சோனி லைவ் ஓடிடியில் பார்த்து ரசிக்கலாம். 2022இல் வெளிவந்த ஹாரர் மிஸ்ட்ரி திரைப்படம் பூதகலம். இந்த வீக் எண்ட் சூப்பரான திகில் படம் பார்க்க வேண்டும் என ஆசைப்படுபவர்கள் இந்த படத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வீட்டில் நடக்கும் அமானுஷ நிகழ்வுகளும் அதனை சுற்றி நகரும் திகில் காட்சிகளுமே இப்படத்தின் கதைக்களம். இப்படத்தையும் சோனி லைவ் ஓடிடியில் பார்த்து ரசிக்கலாம். 2023இல் வெளிவந்த காமெடி கிரைம் மிஸ்ட்ரி திரைப்படம் புருஷ பிரேதம். காவல்துறையினரால் எரிக்கப்பட்ட ஒரு பிணத்திற்கு உரிமை கூறும் ஒரு பெண்ணின் கதை. அந்த பெண்ணுக்கும் எரிக்கப்பட்ட பிணத்திற்கும் சம்பந்தம் இல்லை என நிரூபிக்கும் கலாட்டா போலீஸ் கதைக்களம். இப்படத்தை சோனி லைவ் ஓடிடியில் பார்க்கலாம்.